சொல்லுங்க ஃபாதர்.
ஓகே, தொலைக்காட்சி ஊடக அன்பு நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் மாலை வணக்கம். இச்சமயத்திலே உலகம் போற்றும் பூண்டி மாதாவின் திருத்தலத்திலிருந்து நாங்கள் ஒன்றாக இணைந்து தமிழக ஆயர் பேரவையின் உறுப்பினர்களாகிய இருக்கின்ற இருபத்தி மூன்று ஆயர்கள் ஒன்றாக கூடி அன்னையிடம் ஜெபித்து இவ்வுலகத்திற்கு அமைதியும் மகிழ்ச்சியையும் இறைவன் தருவதற்காக மன்றாட இருக்கின்றோம். இன்றைய தினத்திலே முக்கியமாக உலக அளவிலே பல இடங்களில் போர் மூண்டிருக்கின்றது. சமாதானமற்ற நிலை, முக்கியமாக காசா, உக்ரைன் நாடுகளிலே எண்ணற்ற மக்கள் பலியாகி கொண்டிருக்கின்றார்கள். இத்தகைய நிலையிலே இந்திய மண்ணில் இருக்கின்ற நாம் அனைவரும் அமைதியையும் ஒற்றுமையும் விரும்பும் மக்களாக இருக்கின்ற காரணத்தினால் அன்பின் உறவில், சகோதர வாஞ்சையில் நாம் அனைவரும் மனித மாண்பினை ஏற்று அதை மதித்து அதற்கு ஏற்றவாறு வாழ்வு நடத்த இறைவன் நமக்கு அரிய வாய்ப்பினை இந்த நாட்டிலே கொடுத்திருக்கின்றார். இத்தகைய ஒரு வாய்ப்பு எல்லா நாடுகளுக்கும் கிடைக்க வேண்டும். முக்கியமாக எங்கெங்கு இப்பொழுது போர் நடந்து கொண்டிருக்கின்றதோ விரைவிலே அந்த போர்களை நிறுத்தி சமாதானம் அவர்களிடையே ஏற்படுத்தி அமைதியையும் சுபிட்சமான வாழ்க்கையையும் அந்த மக்களுக்கு கொடுக்க என்றுமே அன்னையாக இருந்து வழிநடத்துகின்ற பூண்டி அற்புத மாதாவை நாம் ஜெபிக்கின்றோம். இதற்காக எங்களுடைய பிரார்த்தனையும் இன்று அமைந்திருக்கின்றது.